கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு நான் மறுபடியும் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வராத ஒரு நாள் கூட இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். காலையில் நான் தூங்கி எழுந்திரிச்சேன்னா நான் ஊருக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து காட்டில் ஒரு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கழிச்சிட்டு தான் நான் வீடு திரும்புவேனே. காலையில் 7 மணிக்கு வந்துட்டு ஒரு சில நாளில் நான் மதியம் 3 மணிக்கெலாம் நான் வீட்டுக்கு போயிருக்கேன். மாலை நேரத்தை நான் எப்படிலாம் வீணடிச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஒரு அழகான இடம் எங்கள் ஊர். முழுக்க காடு தான், ஊரே காடு தான், அது வேறு விஷயம். இங்கே நிறைய நான் பார்த்தது நிறைய பாம்புகள் தான் நிறைய நான் பார்த்துருக்கேன். அப்புறம் நிறைய மான் பார்த்துருக்கேன். தினமும் மானும் பார்த்துருவேன். அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் மானும் பார்த்துருவேன்.
எங்கள் காட்டுக்கு போகிறவங்க மட்டும்தான் கொஞ்சம் அதிக பேர் வருவாங்க. இந்த ஆடு மாடு ஓட்டிகிட்டு போகிறவங்க வருவாங்க. அதிகமான பேர் இங்கே வரமாட்டாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷம் தொடர்ச்சியாகவே இந்த இடத்துக்கு நான் வந்துட்டு இருந்திருக்கேன். ரொம்ப பிடிச்ச இடம் எனக்கு. நான் ரொம்ப அதிகமான தனிமை விரும்பி. அப்பா எவ்வளோ நாளாச்சுங்க வந்து நான். பாருங்களேன், மழை வந்ததுனால தண்ணி இருக்குது, இல்லைன்னா வறட்சியாக தான் இருக்கும். நிறைய ஆமைங்க செத்து போய் கிடக்குங்க. நான் அதுங்களை அடக்கம் பண்ணுவேன். அப்பப்போ குழி தோண்டி புதைச்சி ஒரு அடையாளத்துக்காக வச்சு விடுவேன். சில ஆமைங்களை எடுத்துகிட்டு போய் கிணத்துலலாம் விட்டுருக்கேன். மேலே நிலத்தில் அங்கங்கே தடுமாறிக்கிட்டு இருக்கும். இந்த பொங்கு மரம் அப்போ பசுமையாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்குது. இந்த மரம் ரொம்ப விசேஷங்க. எப்பயுமே தண்ணி வந்து இதெல்லாம் அரித்து எடுத்துட்டால் கூட ஒரு பாதி மண்ணில் பிடிச்சிட்டு அந்த வேர் விழாமல் பாதுகாத்துட்ருக்கு. இங்கே நின்று நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதை பாருங்கள், அங்கெல்லாம் போவேன் நடந்து. இந்த இடம் என்னோடய ஃபேவரேட். இங்கே தான் இருப்பேன். அப்புறம் அங்கே ஒரு மரம் இருக்குது, அங்கே இருப்பேன். இங்கே தான் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நான் எல்லாமே செடியெல்லாம் முளைச்சிருச்சு பாருங்கள். இந்த இடம்லாம் மாறிடுச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து? ரொம்ப பிடிச்ச மரம் இந்த மரம். விசேஷம், இந்த மரத்தை நான் கட்டிலாம் பிடிச்சிருக்கேன். இங்கே இருப்பேன், இந்த இடத்துல இருப்பேன், தியானம் பண்ணிகிட்ருப்பேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த மரம் ஒரு 15 வருஷம் ஒரு தவ வாழ்க்கை அது இங்கே தான்.